நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு எப்படி சாதகமாக்கி கொள்ள வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணிக்கு திங்கட்கிழமை கும்பராசியில் சதுர்தசி செய்ய சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் ஃபிஃப்டீன் வரைக்கும் நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு எந்த விதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஒன்றில் மிதுனத்தில் செவ்வாயும், நான்கில் சூரியன் புதன் சுக்கிரனும் கேதுவும். அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கு குடிபெயர்கிறார். ஏழு எட்டு ஒன்பதில் சந்திரனோடு சேர்ந்த சனி, பத்தில் ராகு, பன்னிரெண்டில் குரு இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஏழுக்கும் பத்துக்கும் உடைய குரு பதினெண்டில் மறைவிடஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். சார் இது என்ன சார், மாசம் மாசம் இப்படி தானே, ஒன்றரை வருஷம் அப்படி தானே இருக்கார் அவர் அப்படின்னு. அதனால் பலவிதமான நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. நன்மைகள் முதல்ல பார்ப்போம். ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய ஏன்னா மூன்றாம் வீட்டிற்கு உடையவனான சூரியன் நான்காம் வீட்டில் புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறான். புதன் சுக்கிரன் கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால, அது மட்டுமல்ல அந்த இடத்தை இந்த குரு பார்க்கிறார். நான்காம் வீட்டை குரு பார்க்கறதுனால வீடு மனை நிலம் வாகனம் வாங்குபவர்களுக்கு நிச்சயமாக குருவை இருப்பிடத்தை விட குருவினுடைய பார்வை மேலானது. அதனால அந்த இடத்திற்கு நமக்கு ஏதாவது இது வரைக்கும் நம்ம வாங்கலை அப்படின்னா வாங்குவதற்கான சாத்தியக்கூறு முயற்சி எடுத்திருக்கணும். அப்ளிகேஷனை போடாமல் ஆர்டர் வராது. முயற்சி எடுத்திருந்தோம்னா நமக்கு அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு வீடு மாறணும் அப்படின்னா கூட நிச்சயமாக இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டுக்கு நான்கிலிருந்து ஐந்திற்கு குடிபெயர்கிறான். அதாவது சுக்கிரன். சுக்கிரனும் இந்த இடத்துல இருக்கான். சுக்கிரன் வந்து நீச்சமாக இருந்தாலும் கன்னியில் புதன் உச்சமாக இருக்கிறான். சூரியனோடு சம்பந்தப்பட்ட புதன் புதன் உச்சம் அண்டு ஆட்சி. அதனால நாம் நினைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு சாதகமாக அமைந்திருக்கும். எந்த முடிவு எடுத்தாலும் என்ன நிதானமாக, புதனும் கேதுவும் ஒரு இடத்துல இருக்கிறதுனால நிதானமாக எடுக்கக்கூடிய முடிவுகள், குருவால் பார்ப்பட பார்க்கப்படக்கூடிய முடிவுகள், அதனால அவை அனைத்தும் சாத்தியக்கூறுகள் நமக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றன. அதை முதல்ல மனசுல வாங்கிக்கணும். ஏன்னா அவசரப்பட்டு எந்த முடிவும் நம்ம எடுக்கக்கூடாது, எடுக்கவும் மாட்டோம் இந்த மாதம் புரட்டாசி மாதம். மூன்றாவது முக்கியமாக சொல்ல வேண்டியது, சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கு போறான். இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கு போகும் போது மட்டுமல்ல, நம்முடைய பதினோராம் வீட்டையும் ஏழாம் பார்வையாக சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறதுனால, செவ்வாயினுடைய வீடு செவ்வாய் மிதுனத்திலே இருக்கிறதுனால நிச்சயமாக மருத்துவ சம்பந்தப்பட்ட அந்த துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியது, தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் மெடிக்கல் ரெப்பாக இருந்தாலும் போன மாசத்தை விட இந்த மாதம் ஒரு ஆயிரம் ரூபாயாவது எக்ஸ்ட்ரா வரும்.
அந்த மாதிரி அமைப்புகள் நமக்கு அமைந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல நம்முடைய ஆறாம் வீட்டை ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறார். எட்டாம் வீட்டையும் குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இதனால நமக்கு ஏற்படக்கூடிய செலவினங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு சில உபாதைகள் உடல் உபாதைகள் ஏற்படுவதாகவும் உண்டு. அந்த உபாதைகளால் வரக்கூடிய செலவுகள் நம்ம முன்னாடியே ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். தலைவலின்னா ஒரு நாள் இருக்கலாம். ரெண்டாம் நாள் டாக்டர்கிட்ட காமிச்சிடுறது இந்த மாத்திரை அவர்கள் மூலியமாக மாத்திரை எடுத்துக்கிறதுங்கிறது பெட்டர் செல்ஃப் மெடிக்கேஷனோட அந்த மாதிரி சில சில மாற்றி யோசித்தோமே ஆனால் நான் முன்னேறுவதற்கு வழி இருக்குது சார். மாற்றி யோசிக்கிறதுனா என்ன அப்படின்னா உதாரணத்திற்கு வீட்டில் நம்ம ஒரு ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அஹ் க- அதே ஆயிலை யூஸ் பண்ணாமல் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறோன்னா வேற கடலை ஆயில் யூஸ் பண்ணி பார்க்கறது. அந்த மாதிரி மாற்றி யூஸ் பண்ண போது நமக்கு நன்மைகள் பல உண்டாகிறது. மாற்று சிந்தனை கொடுக்கிற போது நன்மைகள் உண்டாகிறது. இன்னொரு விஷயத்தில் சொன்னோன்னா ராகு நம்முடைய பத்தாம் வீட்டில் இருக்கார் மிதுன ராசிக்கு. சுக்கிரனால் பார்க்கப்படக்கூடிய ராகு. அதனால் திரை இசையில் திரை இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதில் எப்படி நம்ம மாற்றி யோசிக்கணும்னா இப்போ ஒரே ஒரு டேரக்டர்கிட்ட சான்ஸ் கேட்டு போயிட்டே இருக்கும். அப்படின்னா திரும்ப திரும்ப நாலு தரம் அஞ்சு தரம் அவர்கிட்டயே போகாமல் ஒரு ஆறாம் தரம் வேற ஒருத்தர்கிட்ட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கறது. வேற ஒரு அஹ், விஷயம் மூலியமாக வேற ஒருத்தருடைய விஷயம் மூலியமாக அல்லது நம்முடைய நண்பர்கள் மூலியமாக ஒரே நண்பரே அப்ரோச் பண்ணாத வேற இடத்துல. இன்னும் சொல்லணும்னா இப்போ நான்காம் வீட்டுக்கு நம்ம ஒரு லோனுக்கு போகிறோம் அப்படின்னா ஐசிஐசிஐ லோனுக்கு போனோம்னா ரெண்டு மூணு தடவை அலைஞ்சிருப்போம். அதை விடுத்து சரி நம்ம வந்து ஒரு இந்தியன் பேங்க்லேயோ ஒரு கேன் பேங்க்லேயோ அந்த ஹவுசிங் லோன் அப்ரோச் பண்ணி பார்க்கலாமே எல்ஐசியில் இந்த மாதிரி மாற்றி யோசித்தோமேயானால் நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களை விட நிம்மதி அதிகமாக இருக்கும். நம்முடைய ஏழாம் வீட்டை செவ்வாய் பார்வை இருப்பதனால் நிச்சயமாக கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டுக்குரிய ஆறாம் வீட்டில் மறையிடத்தினால சுக்கிரன் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் அது தள்ளி சரிச்சுன்னு போகக்கூடியதாக நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நாம் கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ கலக்காமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். அது நல்ல மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. லாபஸ்தானத்துக்குடையவன் ஏழாம் வீட்டை பார்க்குறான். அதனால அது மட்டுமல்ல அஹ், கொஞ்சம் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் அப்படின்னுவாங்க. நம்ம நண்பர்கள்ட்டையோ அல்லது உறவினர்கள்கிட்டயோ ரொம்ப டிப்ளமேட்டிக்காக நம்ம எதையுமே டீல் பண்ணோம்னா நமக்கு அது சாதகமாக அமையும். அப்படின்னா என்ன சார்னா அவசரப்பட்டு வார்த்தையை விட வேண்டாம். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவஸ்தைப்பட வேண்டாம். அதுவே நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் குரு இருந்தாலுமே அந்த குரு சாதகமாக பல விஷயங்கள் இருக்காருன்னு சொன்னதுனால ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார் சந்திரனோடு கூட இருக்கார். அதனால பூர்வ புண்ணியங்கள் வலுத்து இருக்கிறது நமக்கு ஏதாவது பூர்வ புண்ணியம் விஷயம் ஏதாவது லாபம் வரணும் அப்படின்னா நிச்சயமாக அதாவது லா செட்டில்மெண்ட்டு அப்படின்னா வரும். அதே மாதிரி விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் அறுவடை என்றால் நாம் எதிர்பார்த்ததை விட கூடுதல் அஹ், லாபம் வரக்கூடியதாக அமைந்திருக்கும். நமக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து இப்போ ஒரு ப்ரமோஷன் வரணும் அப்படின்னா ஒரு இன்க்ரிமெண்ட் வரணும்னு நம்ம ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூறுவா இன்க்ரிமெண்ட் வரக்கூடியதாக அமைந்திருக்கும். எல்லாவற்றிற்கும் நாம் புதன் பகவானை அதாவது திருமாலை வேண்டி வணங்கி அல்லது நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வேண்டி வணங்கி வந்தோமையானால் சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு நவகிரகத்திற்கு சென்று அங்கு சென்று நவகிரகத்தை அஹ், வலம் வந்து நம்முடைய எந்த ஒரு காரியத்தையும் துவக்கினோமையானால் நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி வணக்கம்.